வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ TRB மூலம் ஆசிரியர்களுடைய நியமனத்தை உண்டான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்குறக்கோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TRB மூலம் ஆசிரியர்கள் நியமனம் செய்வதற்கான அரசாணை. அரசு பள்ளிகளில் பணியாற்றும் அனைத்து பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களில் புதிய ஆசிரியர்களை நியமிக்கும் போது பின்பற்ற வேண்டிய குறித்து பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ள ஆணை அரசாணை இது. ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்காக ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்டு அதில் தெரிவு செய்யப்படும் நபர்கள் தான் பள்ளிகளில் ஆசிரியர்களாக நியமிக்கப்படுகின்றனர். அந்த வகையில் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை தற்பொழுது நிரப்பும் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் என்னென்ன? ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து பள்ளி கல்வித்துறை செயலாளர் குமரகுருபரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பள்ளி கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்படும் அனைத்து பள்ளிகளிலும் காலியாக உள்ள பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தெரிவு செய்யப்பட்ட நபர்களை பணி நியமனம் செய்யும் போது பட்டதாரி ஆசிரியர் உபரி பணியிடங்களை மே மாதத்துக்குள் கண்டறிய வேண்டும். அவ்வாறு கண்டறியப்படும் நபர்களை தேவையுள்ள பள்ளிகளுக்கு மே 31க்குள்ளார பணி நிறைவு செய்ய வேண்டும். அனைத்து ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கவுன்சிலிங் ஜூன் 30ஆம் தேதிக்குள் நடத்தி முடிக்க வேண்டும். பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் மதிப்பீடு ஜூலை 1ஆம் தேதிக்குள் முடிக்கப்பட வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப கோரும் கருத்துக்கள் இருந்தால் அவற்றை ஜூலை 15ஆம் தேதிக்குள் அரசுக்கு அனுப்ப வேண்டும். ஆசிரியர் தேர்வு வாரியம் மேற்படி ஆசிரியர்கள் நியமனங்களுக்கு ஜனவரி 31ஆம் தேதிக்குள் போட்டித் தேர்வுகளை நடத்த வேண்டும். இந்த போட்டித் தேர்வுகளின் முடிவுகள் ஏப்ரல் 30க்குள்ளார வெளியிடப்பட வேண்டும். தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் தெரிவு செய்யப்பட்ட நபர்களின் இறுதி பட்டியல்கள் மே 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதிக்குள் வெளியிடப்பட வேண்டும். இவ்வாறு ஆசிரியர்களுடைய அந்த என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. இதே போல் இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் கண்டறியப்பட்டு நிரப்புவதற்கான காலக்கெடு நிர்ணயம் செய்யும் பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டிருக்காங்க. இதைத் தொடர்ந்து பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடங்களின் பட்டியல் தயாரிக்கும் பணி 12 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது பிப்ரவரி 4ஆம் தேதி தொடங்க உள்ளதுங்க. இந்த நிலையில் 2582 பணியிடங்கள் போட்டித் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் நிரப்ப இருக்காங்க. இதற்கான போட்டித் தேர்வுகள் பிப்ரவரி 4ஆம் தேதி நடக்க உள்ளது. இந்த தேர்வில் பங்கேற்க 41,478 பட்டதாரி ஆசிரியர்கள், இந்த பிடி அசிஸ்டன்ட் மற்றும் அந்த பிஆர்டிக்கு உண்டான தேர்வுகள் எல்லாமே பிப்ரவரி நடக்க இருக்கு. 4ஆம் தேதி நடக்குது. தயாராகி கொள்ளுங்கள். ஸோ 41,478 பட்டதாரிகள் வந்து இதற்கு தேர்வு எழுத தயாராக இருக்காங்க. ஸோ TRBயில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 400 ஆசிரியர்கள் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய பணி நியமனத்துடைய அரசாணை வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த அரசாணையில் முதற்கட்டமாக 400 பேருக்கு பணி நியமனத்துக்கு உண்டான ஒரு அறிவிப்பை எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.